வணக்கம். நம்ம கால்களை உறுதியாக்கவும் உள்ள பயிற்சி. முதல்ல காலை நேராக வச்சுக்கிட்டு முன்னங்காலில் ஸ்ட்ரென்த்தை கொடுத்துக்கிட்டு பின்னங்காலை மேலே தூக்குங்க. இந்த பயிற்சியை 20லேருந்து 30 முறை 3 டைம் பண்ணுங்கள். இதனால் பின்னங்கால் உறுதியாக்கப்படும். அடுத்தது காலை கொஞ்சம் முன்னங்காலை விரித்து வச்சுட்டு பின்னங்காலை அதே இடத்துல இருக்கட்டும், மேலே தூக்குங்க. ஒவ்வொரு பயிற்சியும் செய்யும் போதும் 25லேருந்து 30 முறை 3 டைம் பண்ணுங்கள். அடுத்தது முன்னங்காலை சுருக்கி வச்சுட்டு பின்னங்காலை விரிங்க. இந்த ஆங்கிள் விரிக்கிறதுனால நமக்கு காலில் நரம்புகளெல்லாம் இழுக்கப்பட்டு சிறப்பான இரத்த ஓட்டத்தை கொடுக்கும். அடுத்தது ஒரு செங்கலோ ஒரு கட்டையோ ஏதாவது போட்டுக்கிட்டு, இல்லாட்டா படியில் நின்றுக்கிட்டு முன்னங்காலில் நில்லுங்க. நின்றுக்கிட்டு பின்னங்காலால் மேலே தூக்குங்க. தூக்கி கீழே இறக்குங்க. எவ்வளோ கீழே இறக்க முடியுமோ அவ்வளோ இறக்கிடுங்க. அப்போது நமக்கு முழுமையாக இந்த இரத்த ஓட்டம் கிடைக்குது. நரம்புகளெல்லாம் இழுக்கப்பட்டு சிறப்பாக செயல்படும். அடுத்தது ஒரு காலை மடக்கி பின்னங்காலில் வச்சுட்டு பின்னங்கால் முற்பகுதியில் வச்சுக்கிட்டு மேலே தூக்குங்க. இதே போல் மறுகாலையும் மாற்றி மாற்றி செய்யுங்க. ஒவ்வொரு பயிற்சியும் 25லேருந்து 30 முறை பண்ணுங்கள். 3 டைம் பண்ணுங்கள். அப்போ தான் நமக்கு அந்த இடத்துல நல்ல எஃபெக்ட் வரும். அடுத்தது கீழே உட்காருங்க. உட்காந்துட்டு ஏதாவது ஒரு கட்டை ஏதாவது போட்டுக்கிட்டு செய்யுங்க. சிறப்பான பயிற்சி. நம்ம சேனல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.